இந்தா, ரொம்ப நாள் கழிச்சு நல்ல சாப்பாடு, வீட்டு சாப்பாடு சாப்பிடு.
சாப்பாடு வீட்டு சாப்பாடு. அப்பா எஸ்.
எனக்கு தான் கிஃப்ட், எனக்கு தான், எனக்கு தான் கிஃப்ட், எனக்கு தான் கிஃப்ட்.
எனக்கு தான் கிஃப்ட், எனக்கு தான் கிஃப்ட், எனக்கு தான் கிஃப்ட்.
ஏய், இப்படி அடிச்சுக்கிட்டீங்க எல்லா கிஃப்டையும் ஏரியா பசங்களுக்கு கொடுத்துருவேன்.
ம் நமக்கு தான் கிஃப்ட், நமக்கு தான் கிஃப்ட், நமக்கு தான் கிஃப்ட்.
கிஃப்ட், நமக்கு தான் கிஃப்ட், நமக்கு தான் கிஃப்ட், நமக்கு தான் கிஃப்ட்.
ஏன்பா பெட்டிக்கு லாக் போட்டிருக்கு? பாஸ்வேர்டு என்ன?
அப்பாக்கு பிடிச்ச பையன் நான் தான். என் பர்த்டே தான் பாஸ்வேர்டு.
ஏய், நான் தான் டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ். என்னோட பர்த்டே தானப்பா பாஸ்வேர்டு.
எப்படி இருந்தாலும் இந்த வீட்டில் பெரிய குழந்தை நான் தான். அதனால என்னோட பர்த்டே தான் அங்கே பாஸ்வேர்டாக இருக்கும். இல்லை,
என் தான் பாஸ்வேர்டு,
என் மட்டும் தான் பாஸ்வேர்டு,
என் பர்த்டே தான்,
என் தான் பாஸ்வேர்டு,
என் மட்டும் தான் பாஸ்வேர்டு, என் மட்டும்
என் பர்த்டே தான், என்
என் பர்த்டே தான்
தான் பாஸ்வேர்டு.
பர்த்டே தான்.
பாஸ்வேர்டு.
நிறுத்துங்க. Zero zero zero.
ஜீரோவா?
ஜீரோவா?
ஜீரோ.
நம்பரோட எல்லா ஸ்டார்டிங்கும் ஜீரோ தானே? அதான் இப்பதான் நான் வீட்டுக்கு வந்ததையே ஃபீல் பண்றேன்.
ஏ
May come in? அந்த பெட்டி எங்க கொடுங்க. அழியா, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு எனி கெசஸ்?
Dress
toys.
Chocolates.
Dress.
ஆமாம்மா இருக்கு, அந்த பெட்டி ஃபுல்லா இருக்கு. நீங்க போடுறதுக்கு இல்ல, துவைச்சு போட.
வா, இன்னும் உனக்கு அடங்கவே இல்லை. ஓகே மேடம், என்ன கேட்டீங்க?
டாய்ஸ். ஏ தேங்க்யூப்பா.
டடா,
எனக்கு
ஒன்னு வேணுமா, ரெண்டு வேணுமா, மூணு வேணுமா,
எல்லாமே
ஏய், உனக்கு சளி பிடிச்சிரும்.
நாலா?
போதுமா?
Chocolates chocolate
ஐயோ, எனக்கு பிடிச்செல்லாம் எல்லாமே வருது. ஐ, அது எனக்கு.
chocolate.
எனக்கு தான்
ஹாப்பி?
ஹாப்பி.
இங்கே பார், பல்லு சொத்தையாயிரும்.
ஹாப்பி.
ஏற்கனவே பூச்சி கடிக்குதுன்னு அம்மா சொன்னாங்க. ஓகே, டேட்ஸ் இப்போ சாப்பிட்டுக்கோ. பூச்சிக்கடி சரியாயிட்ட பிறகு சாக்லேட் சாப்பிட்டுக்கோ. அவ்வளோதான், அவ்வளோதான்.
சரி இந்தா, தூக்கி போடு எல்லாத்தையும்.
கோச்சிக்கிறவங்களுக்காக எதுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு? நீ என்ன பண்ணு, பக்கத்து வீட்டு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த அழகான ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வரியா?
பக்கத்து வீட்டு ஆண்டிக்கு இந்த ட்ரெஸ் சைஸ் பத்தாது, நானே எடுத்துக்கிறேன்.
ம் சரி, ஓகே. அப்ப பக்கத்து வீட்டு அக்காக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன எல்லாம் பக்கத்து வீட்டு அக்காக்கே வாங்கிட்டு வர?
அம்மா பூச்சி கடிக்கணுமா?
நேத்து தாண்டா மருந்து கொடுத்தேன்.
கேட்க மாட்டேங்குதுமா பூச்சிங்க.
ம், எங்க அம்மா கிட்ட தான் வைத்தியம் இருந்தா கேக்குறாரு.
ம்.
சரியா?
மா அம்மா அம்மா அம்மா.
போடோ.
அம்மா
என்னது இது?
வேணுமா?
ஏய், நேத்து தானடி வார்ன. ஸ்கூல் போய் எல்லார்கிட்டயும் பேனை புடிச்சிட்டு வரியா? போ, வர.
ம்.
ராஜா,
அகில் அப்பா வந்திருக்காருல, அப்பா கூட விளையாடலாமா?
அதுவும் கரெக்டாக்கா. நான் கூட விளையாடி எத்தனை நாள் ஆச்சு.
பசங்களா, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
எங்க கூட விளையாடுறீங்களா?
ம்
அப்பாவுக்கு டிராவல் டயர்டு, அங்க இங்கன்னு ஓடி ஆடிலாம் விளையாட முடியாது. இதே இடத்துல விளையாடலாமா?
ஆ ம்
எல்லாரும் கை எப்படி வைங்க. ஆ ஆ ஓகே.
ம், என்ன பண்ணவா?
ஆ ஆக்கு
நான் பண்றேன்.
ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு தாம தூம கொய்யா.
பாக்கு வெத்தலை பாக்கு டாமு டூமு டொய்.
ஆ
நீங்க விளையாடிட்டு இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்
ஹாய் சார், நான் தான் மீடியா அசோசியேஷன் ஹெட்டு.
ஹாய், நீங்க நம்ம ஏரியாவில் அசோசியேஷன்லாம் இருக்கா?
ஆ, ஒன் இயர்க்கு முன்னாடி தான் ஆரம்பித்தோம்.
சொல்லுங்க சார்.
ட்ரிப்லாம் எப்படி போச்சு?
சூப்பராக போச்சு சார்.
ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க.
இதோ அப்படியே ஜாலியாக கேம்லாம் விளையாடிட்டு இருக்கோம் சார்.
நீ இருப்ப, ஆனால் நாங்கள் இல்லையே. உன் ரெண்டு பசங்களால் எப்போ பார்த்தாலும் ஏரியாவில் ஒரே சண்டை. அன்னைக்கு பார்த்தாலும் வீட்டு ஜன்னலை உடைச்சுதுங்க, கார் கண்ணாடியை உடைக்குதுங்க, பைக் கண்ணாடியை உடைக்குதுங்க. ஆ, ஆட்டம் பாட்டன்னு போட்டுக்கின்னு இதுங்க கெட்டுறது பார்த்தாதுன்னு எங்கள் வீட்டு பசங்களையும் வாயாட விடுதுங்க.
சார் சாரி சார், இப்போ அதுங்களை அடிக்கிற அடியில் என்ன நடக்குதுன்னு பாருங்க சார். ஏய் இங்கே வாங்க,
போடு,
அப்பா
வாய் அதிகமாயிருச்சு.
நல்லா வாங்கணும்.
வலிக்குதுப்பா, அப்பா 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 அப்பா
வீட்டுக்கு கண்ணாடி உடைக்கிறீங்க,
பண்ணுற அலப்பறைக்கு
வலிக்குதுப்பா,
பைக் கண்ணாடி உடைக்கிறீங்க.
போட்டால் தான் தெரியும்.
அப்பா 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 அப்பா
ஏய் அகிலே ஓடாத,
ஆ, ஊ, ரொம்ப
அப்பா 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 அப்பா
அவ்வளோதான்
அடிக்கிறாரோ
வலிக்குதுப்பா, அப்பா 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 அப்பா
உன்னை.
என்னான்னு பார்ப்போம்.
வலிக்குதுப்பா, அப்பா அப்பா அப்பா
ஆ,
அப்பா
ம் ம்
அப்பா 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 அப்பா
அடிக்காதீங்கப்பா.
ம்
ஆ அப்பா
அப்பா அப்பா
ம்
அடிக்காதீங்கப்பா, அடிக்காதீங்கப்பா,
அப்பா அப்பா வலிக்குதுப்பா, பெல்ட்டை வச்சு அடிக்காதீங்கப்பா, வலிக்குதுப்பா, செருப்பு வச்சு
வாய் அதிகமாயிடுச்சு உங்களுக்கு. ம் ம்
அடிக்காதீங்க.
அடிக்காதீங்கப்பா, வலிக்குதுப்பா.
ஆ ஆ ஆ ஆ
உங்ககிட்ட இது விஷயமா வந்து கம்ப்ளைண்ட் பண்ண பாரு, என்ன சொல்லணும்? குடும்பமா அது?
ம் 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 சூப்பர், போட்டுக்கோ.
ஏ
சக்சஸ் சக்சஸ். நானே இன்னைக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கே உங்களை பத்திலாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா என்னம்மா இது?
என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா?
ஆ
என்ன ஒரே சத்தம்? யார் வந்துட்டு போனா?
தெரில, ஏதோ அசோசியேஷன் எடாம்ல
ஓ, சரண்டரு.
சரண்டரா?
ஆமா, பேரு சுரேந்தரு.
ஆ ஆ
நம்மகிட்ட ரொம்ப வாய் பேசுவான். நான் ஓயினா போதும் மனுஷன் சரண்டரு.
ஆனா அந்த ஆள் சொல்ற மாதிரி இதுங்களுக்கும் வால் அதிகமாயிருச்சு, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்குங்க சரியா?
சரி, கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று கொடுத்தியே, அதுல என்ன இருந்துச்சு?
என்ன? ஆமா. ஓ, கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள கிஃப்ட் இருக்குன்னு நினைச்சியா? ஐயோ ஜே, உனக்கு கிஃப்ட் கொடுத்ததே அந்த பாக்ஸ் தான். நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரம் ரூபா கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள. ம் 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 ம்
அந்த வெறும் டப்பா ரெண்டாயிரம் ரூபாய். பைத்தியக்காரா.
இப்பதான் நான் வீட்டுக்கு வந்ததையே உணர்றேன்.